உலகத்துக்கு நன்மைகள் தான் அதிகமாக கிடைக்குமே தவிர ஒரு காலத்திலையும் தீமைகள் கிடைக்கவே கிடைக்காது. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறணும். இப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, உணவு பத்தல, மக்கள் அதிகமாயிடுச்சு, கொஞ்சம் பேர் உணவு கிடைக்காம இருக்குது, இதுதான் பெரிய ஆர்குமெண்டா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது உண்மையான்னு கேட்டா உண்மை இல்லை. அரசாங்கமே தெரிஞ்சுக்கிட்டு பொய் சொல்லுது. உணவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வந்து உணவு எந்த அளவுக்கு தாறுமாறா குவிஞ்சிருக்குன்னு சொன்னா, வரக்கூடிய விவசாய பொருள்களை இந்த வருஷம் கொள்முதல் பண்ண முடியாத அளவுக்கு, பாதுகாக்க முடியாத அளவுக்கு அரசாங்கத்துல கையிருப்பு இருக்குது. இப்ப அதுக்கு தான் ரேஷன்ல வந்து எல்லாத்தையும் அதிகமா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அரசாங்கத்துல எந்த அளவுக்கு உணவுப் பொருள் அதிகமா இருக்குன்னு கேட்டா, மனிதர்களுக்கு இன்னைக்கு எவ்வளவு தேவையோ அதையெல்லாம் தாண்டி அதிகமாக இருக்கிறது. ஆனால் மக்களுக்கு கிடைக்கல. உணவு இருக்குது, உணவு பற்றாக்குறை இல்ல, விநியோகிக்க தெரியாததுனால கிடைக்கல. சரி, மக்கள் தொகையை குறைச்சிட்டா கிடைச்சிருமா? கிடைக்கவே கிடைக்காது. இன்றைக்கு வந்து நூத்துக்கு அஞ்சு பேருக்கு சாப்பாடு கிடைக்கலன்னு சொன்னா, உலக ஜனத்தொகையை நூறுல கொண்டாந்து நிப்பாட்டினாலும் அஞ்சு பேர் கிடைக்காது. ஒரு பக்கம் குவியும், ஒரு பக்கம் குறையும். அந்த ஏற்றத்தாழ்வாகத்தான் பொருளாதாரம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்குது. அப்ப உலக ஜனத்தொகை ஆயிரம் பேர் இருந்தாலும் ஐம்பது பேர் கிடைக்காது, ரெண்டாயிரம் பேர் இருந்தா நூறு பேர் கிடைக்காது, பத்தாயிரம் பேர் இருந்தா ஐநூறு பேர் கிடைக்காது, ஒரு லட்சம் பேர் இருந்தா ஐயாயிரம் பேர் கிடைக்காது. அந்த சதவீதத்தின் அடிப்படையில எல்லா காலகட்டத்திலையும், இன்னும் சொல்றேன், உலகத்துல மொத்த ஜனத்தொகை பத்துன்னு ஆக்கிட்டீங்க, ஒரு ஆள் கிடைக்காது. ஒன்பது பேர் தான் சோறு கிடைக்கும், ஒருத்தன் கிடைக்காது. பத்து பேர் போட்டியிடக்கூடிய நேரத்துல ஒருத்தனுடைய பங்கு இன்னொருத்தன் சேர்த்து அமைக்கிருவான். அப்படிப்பட்ட சுபாவம் மனுஷனுக்கு இருக்குது. இன்னைக்கு ஜி செவன் சொல்லக்கூடிய உலக பணக்கார நாடுகள்ல ஐம்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட செல்வங்கள் குவிஞ்சு கிடக்குது. அதனுடைய ஜனத்தொகை பத்து சதவீதம் கூட இல்ல. தொண்ணூறு சதவீத மக்களுக்கு வந்து பிப்டி பர்சன்ட், பத்து சதவீத மக்கள்கிட்ட பிப்டி பர்சன்ட். அப்ப எதனால தட்டுப்பாடு? ஒரு பக்கம் குவியுது, ஒரு பக்கம் இல்ல. பணக்காரன்ட்டு அதிகமா இருக்குது, ஏழைட்ட இல்ல. இதுதான் காரணமே தவிர மக்கள் தொகையை குறைச்ச உடனே எல்லாம் வறுமையை விரட்டிட முடியாது. அதே நேரத்துல மக்கள் தொகை பெருக்கத்தினால உணவு வேலை வாய்ப்பு குறைஞ்சிச்சா? குறையல. உணவு உற்பத்தி பற்றாக்குறை ஏற்பட்டுச்சான்னா அதிகமா இருக்கிறத பாக்குறீங்க. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க அந்த காலத்துல எல்லாம் அந்த சைவம் அசைவம் சாப்பிடுறவங்களுக்கு தெரியும். அந்த காலத்துல எல்லாம் வீட்டுல விருந்தாளி வந்தா கோழி வாங்குறா இருந்தா கிராமத்துல அலையோ அலைன்னு அலைவாங்க. எப்ப முப்பது கோடி முகமுடையாள் காலத்துல, இந்தியாவுடைய ஜனத்துக்கு முப்பது கோடி இருந்துச்சு. அந்த காலத்துல ஒரு கோழி வாங்குறா இருந்தா கிராமம் கிராமம் அலைஞ்சு ஒரு கோழி கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காம போயிடும், விருந்தாளிக்கு சாம்பார் கொடுத்துருவோம். இன்றைக்கு நூறு கோடியை தாண்டினவன என்ன கதைன்னு கேட்டா, எத்தனை கிலோ எப்ப வேணும் உனக்கு? இப்ப என்ன காலத்துல அந்த கோழிங்கிறது கிடைக்க அரிதா இருந்துச்சு. இன்னைக்கு என்னடான்னு கேட்டா கோழி கடைக்கு கடை போட்டு வித்துக்கிட்டு இருக்கிறான். மக்கள் தொகை பெருகணும்னு கோழியை வந்து சப்ளை முட்டையை விலை குறைக்கிறான் பாருங்க. நாமக்கல்ல குவிஞ்சு கிடக்குது முட்டை. என்னடான்னு கேட்டா வாங்கி திங்க ஆள் இல்ல. இந்த ரெண்டு மாசம் சத்துணவு கூடத்தையும் பள்ளிக்கூடத்தையும் மூடுனாங்களா, முட்டை தாறுமாறா போய் இருபது காசு பதினஞ்சு காசுக்கெல்லாம் நாமக்கல்ல முட்டை விற்கிற அளவுக்கு ஆகி போச்சு. அப்ப இன்னைக்கு முட்டை அந்த காலத்துல வாங்க முடியுமா? புது மாப்பிள்ளைக்கு முட்டை கிடைக்காது. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துல புது மாப்பிள்ளைக்கு முட்டை கொடுப்பாங்க எங்க ஊர்ல எல்லாம். முட்டைக்கு அலைவாங்க, பத்து வீட்டுல சொல்லி வைப்பாங்க, முட்டை கிடைக்காது. இன்னைக்கு என்னடான்னு கேட்டா கடைக்கு கடை வச்சுக்கிட்டு இருக்கு. மூட்டையை பாருங்க அள்ளி வச்சிருக்கான். அப்ப மனிதன் வந்து வளர வளர என்ன செய்யறான்னா இவன் சிந்திக்கிறான், நிறைய உற்பத்தி ஆக்கணும், நிறைய அதிகமாக்கணும். இருபத்தி ரெண்டு நாள் ஒரு கோழியை குஞ்சாக்குறதுக்கு, ஒரு ஒரு முட்டையை குஞ்சாக்குறதுக்கு இருபத்தி ரெண்டு நாள் அன்னைக்கு மிஷின்ல வச்சு இறக்கிட்டு இருக்கிறான். பாக்குறீங்களா இல்லையா? ஒரு கோழியை உண்டாக்க நாற்பது நாள். இப்படிப்பட்ட நம்ம தலை சைஸுக்கு இருக்கு கோழி, எவ்வளவு நாள்? நாற்பது நாள். அந்த கோழியை உண்டாக்குறதுக்கு ஆறு மாசம். அப்ப நாற்பது நாள் கோழி ஏன் கண்டுபிடிச்சான்? முட்டையை வச்சுட்டு மிஷின்ல இருந்து குஞ்சையும் இறக்குறான். ஏன் இறக்குறான்? மக்கள் தொகை பெருகின உடனே மூளை வேலை செய்யுது, நல்லா கண்டுபிடிக்கணும், நிறைய உற்பத்தி ஆக்கணும். அப்ப அதை நம்ம பாக்குறோம். கடல் தண்ணியை குடி தண்ணீர் ஆக்கணும்னு பேசுறான். ஏன் பேசுறான்? இந்தியாவுல நூறு பேர் இருந்தா பேசுவானா? நூறு கோடி பேர் இருக்கனால பேசுறான். நூறு கோடி பேர் இருக்கும் போதுதான் கடல் தண்ணி எப்படி குடிநீர் ஆக்குறது, கீழே தண்ணி எப்படி எடுத்துட்டு வர்றது, செயற்கை எப்படி மழை பெய்ய வைக்கிறது அப்படின்னு சொல்லி சில்வர் அயோடைட் பவுடர் கொண்டு போய் தூவி மேகத்துல தூவி மழையை பொழிய வைக்கிறான். பாத்தீங்களா இல்லையா? அப்ப வந்து அந்த மாதிரி சிந்திக்கிறதுக்கு என்ன காரணம்? மக்கள் தொகை பெருகிறதுனால தாங்க அந்த வசதி உங்களுக்கு கிடைச்சு. இப்ப நீங்க எத்தனை பேர் வண்டியில வந்திருப்பீங்க, பஸ்ல ஏறி வந்திருப்பீங்க. நான் சென்னையில இருந்து பஸ்ல ஏறி இங்க வர்றேன். எதனால அந்த பஸ் கண்டுபிடிச்சான்? அது கமர்ஷியலா லாபம் தருன்னு தான் கண்டுபிடிச்சான். ஒரு திருச்சிலேயே மொத்தம் பத்து பேர், மெட்ராஸ்ல பத்து பேர்னா பஸ் விடுவானா? விட்டா லாபகரமா இருக்குமா? லாபகரமா இல்லாட்டி கண்டுபிடிச்சிருப்பானா? எதனால கண்டுபிடிச்சான்? மக்கள் பெருகுன உடனே ஓ இப்படி ஒண்ணு செஞ்சா சம்பாதிக்கலாமே, வேலை வாய்ப்பு பெருகுது. டயர் கம்பெனி ஒரு பக்கம், இரும்பு கம்பெனி ஒரு பக்கம், அந்த சீட்டு போறோம் ஒரு பக்கம், வேலை வாய்ப்பு கூடுச்சா குறைஞ்சா? நீ மக்களை குறைச்சா பஸ்ஸுக்கு வேலை இல்லையே. நான் இந்த மைக் இருக்கு ஏன் கண்டுபிடிச்சான்? நீங்க ஒரு திருச்சியில மொத்தம் பத்து பேர்னா உள்ள உட்காந்து நானும் உட்காந்து பேசி போயிட வேண்டியானே. இது எது கண்டுபிடிக்கிறான்? மக்கள் பெருகின உடனே அந்த அங்க வரைக்கும் சத்தம் போகணுமே, மக்கள் பெருகி போச்சு என்ன பண்றது? இதை கண்டுபிடி, அதை பாக்ஸ கண்டுபிடி, டிவியை கண்டுபிடி, கம்ப்யூட்டர் கண்டுபிடி. இதெல்லாம் எதனால கிடைச்ச நன்மைங்கிறீங்க? மக்கள் தொகை பெருக, நெருக்கடிகள் வர வரத்தான் மனிதனுடைய மூளை வேலை செய்யும். ஞாபகம் வச்சுக்கிறீங்க. வெறும் வயித்தோட மனுஷன் வரல, மூளையோட வர்றான். இவன் நினைக்கிறான் மனுஷனுக்கு வயிறு மட்டும் இருக்குன்னு நினைக்கிறான். இவன் என்ன நினைக்கிறான்? மனுஷனுக்கு வயிறு மட்டும் தான் இருக்குன்னு நினைக்கிறான். இல்ல, இந்த வயிற்றுக்கு மூளை இருக்க அது ஆயிரம் பேர் வயிற்றுக்கு தீர்வு சொல்லும். இப்ப இன்னைக்கு பாருங்களேன், ஆறு மாசத்துல அறுத்துட்டு இருந்தா விவசாயம், இப்ப மூணு மாசத்துல அறுக்கிறான். ஆறு மாசத்துல அறுத்த பயிரை மூணு மாசத்துல அறுக்கணும்னு ஏன் வந்துச்சு? பிப்டி பர்சன்ட் மடங்கு கூடி போச்சுங்க. நூறு சதவீதம் பிப்டி பர்சன்ட் இருந்தது மாதிரி இன்னொரு மடங்கு உற்பத்தி. இப்ப ஆறு மாசத்துல அறுத்தது மூணு மாசத்துல அறுக்கிறான். இன்னும் கொஞ்சம் வரப்போகுது நாலு, ஒரு இருநூறு கோடி இந்தியா ஆகும் போது காலையில நெல்லை போட்டு சாயந்தரம் அறுத்துட்டு வர போறான். நீ பாருங்க, காலையில கொண்டு விதைக்குவான், சிரிக்கிறதுக்கு இல்ல, நெசமா நடக்க போகுது, உண்மைக்குமே நடக்க போகுது. இப்ப நடந்துகிட்டு இருக்கோம் நெசமா நினைச்சமா அப்பம் பாட்டு நினைச்சிருப்பானா? நம்ம அப்பம் பாட்டை முட்டையை கொண்டு மிஷின்ல வச்சு குஞ்சாக்கணும்னு நினைச்சு வச்சிருப்பானா? அதான் நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி மக்கள் எவ்வளவு பெருகினாலும் சரி, இந்த நாட்டில், இந்த மண்ணில், இந்த உலகத்தில் வளம் இருக்கிறது. இங்கே இடம் இல்லாட்டி சந்திரனுக்கு போவான், அங்க இடம் இல்லாட்டி செவ்வாய். ஏன் சந்திரனுக்கு போகணும்னு யோசிச்சா இந்த மூளை ஏன் வேலை செஞ்சிச்சு? ஆயிரம் பேர் தான் யோசிச்சிருப்பானா? இது நாளைக்கு யூஸ் ஆகுமான்னு ஐடியா பண்றான். சந்திரனுக்கு போவோமா, செவ்வாய்க்கு போகுமா? அப்படி போகணுன்றதுனால வேற வேற நாலேஜ் அவனுக்கு கிடைக்குது.
அவன் போனது சந்திரனுக்கு போனது வேற நோக்கத்துக்கு. இப்ப செயற்கைக்கோள் நிப்பாட்டி வைக்கிற ஞானத்துக்கு யூஸ் பண்ணிக்கிட்டான். அதை மனிதன் வாழ முடியாதுன்னு இந்த சிந்தனை எதனால வந்துச்சு? மக்கள் தொகை பெருக்கத்தினால கண்டிப்பா வேலை வாய்ப்பு பெருகுது. மக்கள் தொகை பெருகுனா தான் அந்த சாமான்கள்லாம் இதை உண்டாக்குற கம்பெனிகள். இல்லைன்னா என்ன பண்ணிட்டு இருக்கனே, ஒரு விவசாயத்தை தவிர இன்னொன்னு நீங்க பண்ண மாட்டீங்க. மக்கள் தொகை கம்மியா இருந்தா விவசாயம், பள்ளிக்கூடத்து வாத்தியார் வேலை, போலீஸ் வேலை, வேற ஒண்ணும் வேலை இல்லை, வேலை வாய்ப்பு இருக்காது. எத்தனை ஃபேக்டரிகள், எத்தனை கம்பெனிகள், எத்தனை ஹுண்டாய் ஹுண்டாய்ங்கிறான, இதெல்லாம் ஏன் வருதுன்னு பல்லா இருபதாயிரம் முப்பதாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குறான். எதனால கொடுக்குறான்? மக்கள் தொகை பெருகாட்டி கொடுக்க இயலுமா? அதை யோசிச்சு பார்க்கணும். மக்கள் தொகை பெருக்கம் வந்து உலகத்துக்கு ரொம்ப நம்ம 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 நினைக்கணும். நம்ம அப்ப இப்படி நினைச்சிருந்தா கொஞ்சம் கேட்க முடியுமான்னு யோசிக்கணும். நம்ம ஒன்னே ஒண்ணு யோசிக்கணும். இங்க உட்கார்ந்துக்கிற எல்லாத்துடைய தகப்பனார்களும் மக்கள் தொகை வேணான்னு அன்னைக்கு அறுத்து கட்டிட்டு இருந்தா நீங்க இங்க உட்கார்ந்துருப்பீங்களா? நான் உட்கார்ந்துருப்பேனா? அப்ப நமக்கு நமக்கு கிடைச்ச அந்த பாக்கியத்தை நீங்க அடுத்து வரக்கூடிய இல்லைங்கிறீங்க. உங்களுக்கு பிறக்கக்கூடிய ஒரு ஜீனியஸ் இருப்பான், ஒரு லட்சம் பேரை பிறக்கட்டுமே, ஒரு ஜீனியஸ் ஒருத்தன் இருப்பான், அவன் பத்து லட்சம் பேருக்கு பிரச்சனை தீர்வு சொல்லுவான். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க பத்து லட்சம் பேர் பிறந்துட்டாண்டு, ஒரு லட்சம் பேர் பிறப்பான், அதுல கிடக்கிற ஒரு ஜீனியஸ் காலையில விதைச்சு சாயந்தரம் அறுக்கிறத கண்டுபிடிச்சவனா இருப்பான். அப்ப என்ன ஆகும்? நூறு கோடி பேருக்கு தீர்வு சொல்லிட்டு போயிருவானா ஒருத்தன்? முடிஞ்சு போச்சா? அதே மாதிரி இடங்கள் பத்தாக்குறையா நாட்டுல இல்ல. இருக்கிற இடத்துல அஞ்சு சதவீதம் யூஸ் பண்ணல உலகத்துல எந்த நாட்டிலையும். இந்தியாவுல திருச்சியிலே வந்து குவிகிறதுனால இட நெருக்கடி ஏற்படுது. திருச்சிக்கு புதுக்கோட்டைக்கு இடையில இருக்குது ஆயிரம் திருச்சி. நம்ம அங்க போறது இல்ல, யூஸ் பண்ணாம, மனிதன் யூஸ் பண்ணாம திருச்சிக்கு புதுக்கோட்டைக்கு இடையில இருக்கு எவ்வளவு இடங்கள். அப்ப இடம் பத்தாக்குறையா? இடம் நிறைய இருக்கு. நீ அஞ்சு சதவீதம் யூஸ் பண்ணல, தொண்ணூத்தஞ்சு சதவீத இடம் யாருக்கும் யூஸ் இல்லாம, விவசாயமா இல்லாம, கட்டிடமா இல்லாம, தரிசாக வீணா போய் கிடக்குது. ஏன் அதெல்லாம் வளப்படுத்துற பொறுப்பு நமக்கு இல்லையா? அப்ப இடம் இருக்குது, அப்படியே வரட்டுமே, இடம் இல்லாம போட்டுமே. இந்த வீடு, இந்த இது, இந்த இதை வந்து இவ்வளவுதான் இடம் இருக்குது, இதுக்குள்ள இப்படித்தான் கட்டிக்கிட்டு இருந்தான். இப்ப என்ன பண்றான்? இப்படி ஏத்துறான்ல, இந்த மூளை ஏன் வந்துச்சு? அந்த காலத்துல குடிசையை போட்டாங்க. இப்ப என்ன பண்றான்? ஒரு வீட்டு இடத்துல ஒன்பது வீடு இப்படி ஏத்துறான், மேல மாடிக்கு மேல மாடி. இந்த சிமெண்டை ஏன் கண்டுபிடிச்சான்? இந்த கலவை எது கண்டுபிடிச்சான்? கசிவு இல்லை, விரிசல் இல்லைன்னு சொல்லி விளம்பரம் பண்றானே. இதெல்லாம் கண்டுபிடிச்ச காரணம் என்ன? மக்கள் பெருகுது, இடம் கொஞ்சமா இருக்குது, வாங்க முடியல, இப்படி ஏத்திக்கிட்டு போடா கண்டுபிடிக்கிறான்ல. விண்ண தொடுவான். உங்களுக்கு சிங்கப்பூர்ல அறுபது மாடி கட்டலையா? அறுபது மாடி கட்டிக்கிட்டு இருந்துட்டு போக போறேன், இப்ப என்ன லிப்ட் வச்சு ஏறிட்டு போறேன், இப்ப என்ன லிப்டை ஏன் கண்டுபிடிச்சான்? அப்ப இந்த எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு கண்ணுக்கு முன்னாடி மனித குலம் பெருகிறதுனால வாக்கியத்தை கண்ணுக்கு முன்னாடி பாக்குறோம். பார்த்துக்கிட்டு மறுத்தா இது எப்படி அறிவாகும்? மறுக்க கூடாது. ஜெயகாந்தன் மாதிரியான சிந்தனையாளர்கள்லாம் மனித குலம் பெருகணும், குடும்ப கட்டுப்பாடு மாதிரி பைத்தியக்காரத்தனம் எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா Islam த்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப கட்டுப்பாடு கட்டாயம் இல்லாம மறுக்கவெல்லாம் இல்லை. ஒன்னே ஒண்ணு Islam சொல்லுது, உன் அளவுக்கு கஷ்டமா இருக்குதா, பராமரிக்க இயலாதா, நீ சக்தியில நினைக்கிறியா, அல்ல பொண்டாட்டி உடம்பு சரியில்லையா, அவர் தாங்க மாட்டாளா, உன் அளவுக்கு நீ குறைச்சிக்கலாம். இதை ஒரு நல்லதுன்னு பிரச்சாரம் பண்ணுவதை Islam ஒத்துக்கிறாரு. ஒருவருக்கு விருப்பம் இல்லைன்னா அவர் குறைச்சிக்கலாம். ஆனால் எப்படி குறைக்கணும்? தற்காலிகமா குறைக்கணும், நிரந்தரமா அறுத்து கட்டிடக்கூடாது. இப்ப உதாரணமா ஒரு பொம்பளை இருக்கிறா, ரெண்டு புள்ள, மறுபடி புள்ள பெறக்கூடிய சக்தியை அவ இழந்துட்டா.
குடும்ப கட்டுப்பாடுங்கிற பேர்ல ரெண்டு பிள்ளை மண்டையை போட்டுருச்சு. எவன் கொடுப்பான்? ரெண்டு புள்ளை எவன் கொடுப்பான்? ஆனா நான் எனக்கு ரெண்டு புள்ளைன்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணினேன். புள்ள பிறக்கிற ஆற்றில எடுத்து விட்டு போட்டாங்க. ரெண்டு புள்ளை மண்டையை போட்டுருச்சு. இப்ப எனக்கு புள்ள வேணும், எந்த கடையில வாங்கிட்டு வருவேன்? அப்ப அப்படி செஞ்சிடாதன்னு Islam சொல்லுது. நீ புள்ள பெறாம இருக்கிறியா, இந்த நிரோத்து மாதிரி காண்டம் மாதிரி டெம்பரவரியான நடவடிக்கைகள் மூலமாக தள்ளி போட்டுக்க. நிரந்தரமா ஆம் ஆம்புல வந்து உயிரணு உண்டாக்கக்கூடிய சக்தி இழந்துடக்கூடாது. பெண்ணு வந்து சினை முட்டை உற்பத்தி செய்யக்கூடிய சக்தியை வந்து இழந்துடக்கூடாது. அந்த கண்டிஷனோட விரும்பினால் நீங்கள் குடும்பத்தை சுய விருப்பத்துல குறைச்சிக்கலாம். அது ஒரு நல்ல திட்டம்னு பிரச்சாரம் பண்ணக்கூடாது, நிரந்தரமா இழந்துடக்கூடாது. இந்த அறிவுரையில என்ன கேடு? இந்த அறிவுரையில மனித குலத்துக்கு என்ன நஷ்டம்? கிடையவே கிடையாது. வேலை வாய்ப்பு அதிகமா தான் இருக்கு. எத்தனை வகையான வேலை வாய்ப்பு. இன்னைக்கு கம்ப்யூட்டர் வந்த பிறகு எவ்வளவு வேலை வாய்ப்பு தெரியுமா? இப்படி ஒண்ணு கண்டுபிடிக்கலன்னு அந்த வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குமா? கம்ப்யூட்டர் ஏன் கண்டுபிடிச்சான்? மக்கள் தொகை பெருகினா தான் விற்க முடியும். மக்கள் தொகை பெருகாட்டி இது தேவையே இல்லையே. அப்படி விளங்கிக்கணும். இதை பத்தி விரிவாக பேசியிருக்கிறோம். அவருக்கு இது குறைவா தான் சொல்லுங்க. இது ஒரு மணி நேரம் விளக்கம் சொல்லணும். அதுக்கு தனியாக அவருக்கு கேசட்டோ புத்தகமோ கொடுத்துருங்க.